Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவுமே பாரம்பரியமான அதிக சத்துக்கள் வாய்ந்த ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு வந்து நெய்பர் வீட்டில் இருந்து கடம்பு பால் வந்து எங்களுக்கு கிடச்சிது. நான் அதை உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன். பாருங்கள், இந்த பால் எடுத்துக்கலாம். ஒரு ஹாஃப் லிட்டர் பால்னால் அதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி கூட சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்துக்குள்ளே ஃபுல்லாக எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம அந்த மிக்ஸ் பண்ண பாலை வந்து வடித்து அதில் ஊற்றிக்கலாம். வடித்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒரே ஒரு பிஞ்சு சுக்கு பொடியும் ஒரே ஒரு பிஞ்சு ஏலக்காய் பொடியும் நான் சேர்த்துக்கிறேன். சுக்கு பொடி வந்து டைஜஷனுக்கு ரொம்பவுமே உதவும். அதனால் இதில் சுக்கு பொடி கட்டாயம் சேருங்க. ஏலக்காய் பொடி சேர்க்கறதுனால அந்த பாலோட ஸ்மெல் வராமல் இருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால் ஏலக்காய் தூள் சேர்க்குறோம். சேர்த்துட்டு இதை வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிறேன் கொஞ்சம். அதில் ஒரு ஸ்டாண்டு வச்சு அதுக்கு மேலே நான் பால் ஊற்றின அந்த பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். அந்த பாத்திரத்துக்கு மேலே ஒரு மூடி போட்டுட்டு அதுக்கு மேலே இட்லி பாத்திரத்தோட மூடியை போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளேயே எனக்கு வெந்து வந்துருச்சு. பாருங்கள் எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ ஓரங்கள்லாம் நல்லா இந்த மாதிரி கத்தி வச்சு எடுத்து விட்டுட்டு நம்ம கவிழ்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ இதை நம்ம வந்து நமக்கு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். இந்த கடம்பு பாலில் வந்து அதிக அளவு கால்சியம் இருக்குது. ஸோ வளர்கிற குழந்தைகளுக்கு கட்டாயம் இதை கொடுங்க. நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எந்த ஸ்மெல்லுமே வராமல் சூப்பர் டேஸ்டியாகவே இருக்கும். விருப்பமாக சாப்பிட்ருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.